வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, modi அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இப்போ கானா நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு. மொத்தம் ஐந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு எட்டு நாட்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த அப்டேட்டை நான் கொடுத்துட்டேன். அப்படியே பிரேசிலில் பிரிக்ஸ் மாநாட்டில எல்லாம் கலந்துக்க போறாரு. இப்போ கானா நாடு இருக்காங்களே, அவங்க நம்ம பாரத பிரதமருக்கு கானா நாட்டுடைய மிக உயரிய விருதான the officer of the order of the star of Ghana அப்படின்னு சொல்லிட்டு அந்த விருதை பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. இதோட modi அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இருபத்தி நாலாவது சர்வதேச உயரிய விருது இது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை ஆண்டவர்கள்ல இந்த அளவுக்கு சர்வதேச உயரிய விருதுகளை வாங்கின தலைவர் யாருமே இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? முரட்டு தூக்கத்தில் தமிழக பாஜக ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் லாக்அப் டெத் ஆயிருக்காரு. நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன். இந்நேரம் இந்த நிகழ்வு அதிமுக ஆட்சியில நடந்திருந்துச்சு அப்படின்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஒரு பெரிய ஒரு போராட்டங்கள்லாம் நடத்தி இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பேசுபொருளாக மாற்றிருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படியே உல்டாவா இருக்கு. திமுக ஆளும் கட்சி, எதிர்கட்சியாக அதிமுக இருக்காங்க. இந்த விவகாரத்தை ஒரு பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்கல எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு நடந்துக்கு இருக்கு. பாதிக்கப்பட்ட அஜித்குமாருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களே, அவங்கள நேரடியாக சந்தித்து ஆறுதல் சொல்றாங்களா அரசியல் தலைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியுடைய தலைவர்கள் போய் நேரடியாக போய் சந்திக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. அதிமுக தரப்புல ஆர் பி உதயகுமார் வந்து போய் சந்திச்சிருக்காரு. இபிஎஸ் வந்து ஃபோனில் பேசியிருக்காரு. அஜித்குமாருடைய தாயார்கிட்ட ஃபோனில் ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஃபோனில் பேசினதுக்கு நேரடியாக போய் ஆறுதல் சொல்லியிருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. சரி, ஃபோன் கால்லையாவது அஜித்குமாருடைய தாயாருக்கு இபிஎஸ் ஆறுதல் சொல்லியிருக்காரு. தாவேக்காவுடைய தலைவர் விஜய் இருக்கார்ல, எப்பயும் பனையூர்ல இருந்து வெளியவே வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அஜித்குமாருடைய வீட்டுக்கு நேரடியாக போய் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காரு தவெக தலைவர் விஜய். எப்பா இது லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு சில பேர் விஜய்க்கு பாராட்டும் தெரிவிக்கிறாங்க. இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பாராட்டுறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் பாஜகவுடைய தலைமை ஏன் இன்னும் அஜித்குமாருடைய வீட்டுக்கு போல? சரி, நேரடியாக போல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி நீங்கள் பேசி அந்த வீடியோவை சோசியல் மீடியாலாவது வெளியிட்டிருக்கலாம்ல. எதுவுமே ஏன் பண்ணலை? சரி, பாஜகவுடைய மற்ற தலைவர்களை நேரடியாக அனுப்பி இது மாதிரி ஆறுதல் சொல்ல வச்சிருக்கலாம்ல. இது மாதிரி எந்த புகைப்படத்தையும் பார்க்க முடியலை. பாஜக தலைவர்கள் போய் நேரடியாக சந்திச்ச மாதிரியான புகைப்படங்களை பார்க்க முடியலை. அண்ணாமலை நேரம் மாநில தலைவராக இருந்திருந்தாரு அப்படின்னா கம்பேர் பண்ணலைனா, நயினார் அவர்களையும் அண்ணாமலையும் கம்பேர் பண்ணலை. அவங்க அவங்களுக்கு எப்படி எப்படி டைரக்ஷனில் பாலிடிக்ஸ் பண்ண தெரியுமோ அப்படி அப்படி அவங்க அவங்க பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒட்டுமொத்த மக்களையும் போய் சேரக்கூடிய விஷயம். மொத ஆளாக பாஜக போய் அஜித்குமாருடைய ஃபேமிலி மெம்பர்ஸை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா, இந்நேரம் நயினார் அவர்கள் சந்திச்சிருந்தாரு அப்படின்னா பாஜகவுக்கு பல நல்ல ஃபீட்பேக் கிடைச்சிருக்கும். பொதுமக்கள் மத்தியிலிருந்து போய் நல்ல மக்களை வந்து கனெக்ட் ஆகிருக்கும் பாஜக. ஆனால் இது மாதிரியான வாய்ப்புகளை ஏன் கோட்டை விடுறாங்க அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்களுடைய கருத்தாக இருக்குது. அண்ணாமலை இந்நேரம் தலைவராக இருந்திருந்தாருன்னா உண்மையிலே சொல்கிறோம், மொத தலைவராக அண்ணாமலை தான் அந்த இடத்துல இருந்திருப்பார். அஜித்குமாருடைய வீட்டுக்கு போய் ஆறுதல் சொன்ன முதல் தலைவராக அண்ணாமலை தான் இருந்திருப்பார். ஸோ இது மாதிரியான விஷயங்களை வந்து தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. அதனால தான் முரட்டு தூக்கத்தில் இருக்கும் தமிழக பாஜக அப்படின்னு டைட்டில் வந்து போட்டிருக்கேன். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? சீனாவுடைய அதிபர் இருக்காருல்ல, அவர் மே மாசத்திலிருந்து வெளியே ஆளே பார்க்க முடியலையாம். எங்கேயும் கட்சி மீட்டிங்ல இருந்து ஆரம்பிச்சு எதுக்குமே அவரை பார்க்கவே முடியறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளிவந்திருக்கு. வீட்டுக்காவல்ல சீனாவுடைய அதிபர் வைக்கப்பட்டிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சில டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. பிரிக்ஸ் மாநாடு நடக்குதுல்ல, பிரிக்ஸ் அமைப்புல சீனாவும் ஒரு உறுப்பு நாடாக இருக்காங்க. லாஸ்ட் டுவெல் இயர்ஸா நடக்கக்கூடிய பிரிக்ஸ் மாநாட்டில் சீனாவுடைய அதிபர் கலந்துக்காம இருந்ததே கிடையாது. ஆனா இந்த வாட்டி சீனா அதிபர் கலந்துக்க மாட்டாரு, சீனாவுடைய பிரதமர் கலந்துக்குவாரு அப்படின்னு சீனா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஏன் சீனா அதிபருக்கு என்னாச்சு? உள்ள அந்த தலைமைக்கான மோதல் இருக்குல்ல, அது ஏற்பட்டதாகவும் அதன் காரணமாக சீனாவுடைய அதிபரை வீட்டுக்காவலில் வச்சிருக்காங்க சீனாவுடைய இராணுவத்துடைய ஹெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் இப்போ வரைக்கும் வெளிவந்துட்டு இருக்கு. கூடிய விரைவாக இது உறுதிப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு, இன்னைக்கு அமர்நாத் புனித யாத்திரை இருக்குல்ல, அது இன்னைக்கு தொடங்குது அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தி கிடைச்சிருக்கு. ஜூலை மூணாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்குதுங்க. பகல்காம்ல நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதல் காரணமாக ஜம்மு காஷ்மீருடைய டூரிசமே அப்படியே டிராப் ஆயிருச்சு. ஜம்மு காஷ்மீர் சிஎம்கிட்ட கேட்குறாங்க, இப்படி டூரிசம் வந்து டிராப் ஆயிருச்சு, இதை மறுபடியும் ரீபில்டு பண்ண என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒமர் அப்துல்லா சொல்றாரு, ஜூலை மூணாம் தேதி அமர்நாத் யாத்திரை நடக்க இருக்கு, அதில் தான் எங்களுடைய முழு ஃபோக்கஸும் இருக்கு, அதை நாங்கள் சேஃபாக வெற்றிகரமாக நடத்தி முடிப்போம், அதன் பிறகு டெஃபினட்டாக ஜம்மு காஷ்மீருடைய டூரிசம் மறுபடியும் டெவலப் ஆகும் அப்படின்னு சிஎம் சொல்றாரு. அவ்வளவு முக்கியமான ஒரு புனித யாத்திரைங்க இது. ஜம்மு காஷ்மீருடைய வளர்ச்சிக்கே மிக முக்கியமான பேஸான புனித யாத்திரை. மொத்தம் உலகம் முழுவதும் இருந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இந்த அமர்நாத் புனித யாத்திரையில் கலந்துக்கிறதுக்காக. வேர்ல்டில் பல்வேறு நகரங்கள்ல இருந்து ஜம்மு காஷ்மீருக்கு வந்திருக்காங்க. அவங்க கேம்பில் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. முதல் பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு புறப்பட்டிருக்கு. மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து புறப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மீதி இருக்கிறவங்களாம் சேஃபாக போய் அமர்நாத் பனிலிங்கத்தை, புனிதமான அந்த பனிலிங்கத்தை தரிசனம் மேற்கொண்டு அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு வந்து திரும்புவாங்க. நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இரவு பகலாக அங்கே பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதல் மாதிரி இனி ஜம்மு காஷ்மீரில் எந்த டெரர் அட்டாக்கும் நடத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் மக்களுக்காக அங்கே எஃபர்ட்டை போட்டுக்கு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டை முன் வச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.